Hi friends, welcome to Sai kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாலாக்கீரை பருப்பு போட்டு கூட்டு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு கீரையோட இலையை மட்டும் பிச்சு எடுத்துக்கிட்டு நல்லா தண்ணியில் 2-3 தடக்க நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறவு நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம் கீரையை. ஒரு கப்பு போல் பருப்பு வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் குக்கரில். பாலாக்கீரையும் நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பருப்பு பொடி பொடியாக கட் பண்ண பாலாக்கீரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பும் பாலாக்கீரையும் குக்கரில் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது கூடயே பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி, கீரை மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கட்டியாக வேணுன்னா கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நம்ம கீரையை வந்து தண்ணியில் கழுவி வச்சுருக்கனால எப்படி இருந்தாலும் தண்ணி கொஞ்சம் விடும். கொஞ்சமாக காயப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு ஆட் பண்ணி பண்ணுறதுனால கொஞ்சமாக காயப்பொடியும் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி, பருப்பு, கீரை, காயப்பொடி, உப்பு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இன்னும் நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வைக்கல. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி, ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூ, பச்சை மிளகு எல்லாமே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு கடுகு பொட்டினதும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு தாளி பொண்ணு கொடுத்துக்கலாம். கடுகு பொட்டினதும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த பச்சை மிளகு போட்டு வதக்கி விட்டுட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் ஆட் பண்ணிடுங்க.
குக்கரில் தக்காளியை வந்து வதக்காண்டாம். குக்கர்லேயே தக்காளியும் தேங்காய் பூவையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம விசில் குக்கரில் தான் விசில் வைக்க போகிறோம். அதுலேயே தக்காளி நல்லா வெந்துடும். வெங்காயத்தை மட்டும், வெங்காயத்தையும் பச்சை மிளகு, எண்ணெய் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து அதையும் இந்த குக்கரில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லாவே அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு கேஸில் வச்சு ஒரு 4 விசில், 4 to 5 whistle கிட்ட போட்டு எடுத்துடலாம். குக்கரை மூடி வைக்கிறதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் பூ, தக்காளி, வெங்காயம் நம்ம தாளித்து விட்டது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு லாக் போட்டு 3 to 5 whistle போல் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக நம்மளுடைய பாலாக்கீரை பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தோடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye, see you, take care. இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோங்க. இப்போந்தான் அது வந்து போடுறதுக்கு டைம் கிடச்சிது. இன்றைக்கி தான் அதை நான் வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். பாய்.